வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும்.
ஒன்றிய அரசை கண்டித்து,
ஒன்றிய அரசை கண்டித்து,
மோடி அரசை கண்டித்து
மோடி அரசை கண்டித்து
நடைபெறும் ஆர்ப்பாட்டம், நடைபெறும் ஆர்ப்பாட்டம், மக்கள் அதிகாரம் ஆர்ப்பாட்டம்.
நடைபெறும் ஆர்ப்பாட்டம், நடைபெறும் ஆர்ப்பாட்டம், மக்கள் அதிகார ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசே மோடி அரசு, ஒன்றிய அரசே மோடி அரசு, மிரட்டாதே உருட்டாதே.
ஒன்றிய அரசே மோடி அரசு, ஒன்றிய அரசே மோடி அரசு, மிரட்டாதே உருட்டாதே.
ஒன்றிய அரசே மோடி அரசு,
ஒன்றிய அரசே மோடி அரசு,
மிரட்டாதே உருட்டாதே.
மிரட்டாதே உருட்டாதே.
மும்மொழி கொள்கையை, மும்மொழி கொள்கையை ஏற்க சொல்லி ஏற்க சொல்லி ஏற்க சொல்லி ஏற்க சொல்லி மிரட்டாதே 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 மிரட்டாதே.
உன் மொழி கொள்கையை, உன் மொழி கொள்கையை ஏற்க சொல்லி, ஏற்க சொல்லி, ஏற்க சொல்லி, ஏற்க சொல்லி, மிரட்டாதே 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 மிரட்டாதே.
பணியாதே பணியாது
பணியாதே பணியாதே
பணியாதே பணியாது.
பணியாதே பணியாதே.
மோடி அரசின் மிரட்டலுக்கு,
மோடி அரசு மிரட்டலுக்கு,
மோடி அரசின் மிரட்டலுக்கு
மோடி அரசின் மிரட்டலுக்கு
தமிழ்நாடு என்றும் பணியாது,
தமிழ்நாடு என்றும் பணியாது,
தமிழ்நாடு என்றும் பணியாது.
தமிழ்நாடு என்றும் பணியாது.
உடனே வழக்கு, உடனே வழக்கு.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
ஒன்றிய அரசே மோடி அரசு, ஒன்றிய அரசே மோடி அரசு, உடனே வழக்கு, உடனே வழக்கு.
ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, உடனே வழங்கு, உடனே வழங்கு.
தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட
தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட
கல்வி நிதியை, கல்வி நிதியை உடனே.
கல்வி நிதியை, கல்வி நிதியை.